கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோசுவாவை மேன்மைப்படுத்தியவர். யோசுவா 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, யோசுவாவை மேன்மைப்படுத்தியவர் தேவனாகிய கர்த்தர். காரணம், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தில் வழிநடத்தி வந்தார். மோசே 120 வயது வரை உயிருடன் இருந்தார். அவருக்கு பின் இஸ்ரவேல் மக்களை கானானுக்குள் வழிநடத்த ஒருவர் தேவையாக இருந்தது. மோசேயின் இடத்தை நிரப்புவதற்காக கர்த்தர் யோசுவாவை தெரிந்து கொண்டு, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னுடனும் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து அனுப்புவதை பார்க்கிறோம். அனுப்புவது மாத்திரமல்ல, இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக யோசுவாவை மேன்மைப்படுத்தியும் வைக்கிறார். பிரியரே, மோசேயை மேன்மைப்படுத்தியவர், யோசுவாவை மேன்மைப்படுத்தியவர் உங்களையும் நீங்கள் வாழும் பகுதியில் உள்ள ஜனங்களுக்கு முன்பாக, நீங்கள் வேலை பார்க்கும் மக்களுக்கு முன்பாக, உங்கள் சபையாருக்கு முன்பாக, உங்கள் ஊழியர்களுக்கு முன்பாக மேன்மையாக வைப்பேன் என்கிறார். யோசுவாவை போல உறுதியான மனமும் நம்பிக்கையும் கீழ்ப்படிதலும் நமக்கு தேவையாக உள்ளது. கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகம் நாம் வாயை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது நாம் புத்திமானாய் நடந்து கொள்வோம். மற்ற ஜனங்கள் கண்களுக்கு முன்பாக நாம் மேன்மையாய் இருப்பதை அவர்கள் கண்கள் காணும். கானானுக்குள் பிரவேசிக்கும் பாக்கியமும் யோசுவா பெற்றுக்கொண்டார். பரம கானானுக்குள் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரவேசிக்க வேண்டுமானால் யோசுவாவை போல கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய இருக்கும் திட்டத்திற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளை நாம் கற்பதுடன் நின்றுவிடாமல் மற்றவர்களையும் கடவுள் அண்டை கொண்டு வந்து பரம கானானுக்குள் போக உதவி புரிபவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் புதிய இஸ்ரவேலருடைய கண்களுக்கு முன்பாக நம்மை, நம் சந்ததியை மேன்மையாக வைப்பார். ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்களும் யோசுவாவை போல சகல இஸ்ரவேலருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தப்பட்டவர்களாக காணப்பட வேண்டுமேயானால் உம்முடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொண்டு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் வாழ உதவி செய்யும். தகப்பனே, எங்களுடைய சந்ததிகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.